வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் நான்கு. அந்த அலுவலகத்தில் பியூன் வேலை பார்த்த கோவிந்தனுக்கு வயது முப்பது. கல்யாணமாகி ஒரு ஆண் குழந்தைக்கு தந்தையாகி விட்டிருந்தான். ஆனாலும் சில ஊழியர்கள் அவனை பையா என்று அழைப்பது வழக்கம். அதை கேட்டு அவன் உள்ளூர் வெகுண்டு போவான். பழைய மேனேஜர் அவனை கூப்பிடும் போதெல்லாம் இடி போன்ற குரலில் பையா என்றுதான் கத்துவார். ஆத்திரத்தை அடக்கி கொண்டு வரேன் சார் என்று பதில் கொடுப்பான். ஆனால் தலைமை கணக்கர் துரைசாமி அவனை கோவிந்தா என்று அருமையாக பெயர் சொல்லி அழைப்பது வழக்கம். மார்கழி மாதம் வந்துட்டது இல்லையா, கோவிந்தான்னு உன் பெயரையாவது சொல்லி புண்ணியத்தை தேடிக்கிறேன் என்று அவர் புன்னகைக்கும் போது மிக்க மகிழ்ந்து போவான். மற்ற ஊழியர்களைப் போல கோவிந்தனை பையா என்று சுகன்யா ஒரு நாளும் அழைத்ததில்லை. மிஸ்டர் கோவிந்தன் என்று மரியாதையாகத்தான் கூப்பிடுவாள். வயதில் பெரியவனை தலையில் அடித்தாற் போல கோவிந்தா என்று அழைக்க அவளுக்கு பிடிக்கவில்லை. மாயாவும் தேவகியும் ஒருவரை ஒருவர் பார்த்து நமட்டு சிரிப்பு சிரிப்பார்கள். மிஸ்டர் எதுக்கு, கோவிந்தான்னு கூப்பிடுறது தானே என்று பலமுறை அவளை கேலி செய்ததும் உண்டு. அவர்கள் பேச்சை அவள் காதில் போட்டு கொண்டதில்லை. அலுவலக ஊழியர்களில் சுகன்யாவைத்தான் கோவிந்தனுக்கு பிடித்திருந்தது. தன் தங்கையைப் போல அவள் ஏவ அவன் அவளது ஏவலை மிகவும் பரிவுடன் உடனடியாக கவனிப்பான். என்னம்மா, இன்னைக்கு டிஃபன் எடுத்து வர மறந்துட்டீங்களா? பட்டினியாக வேலை செய்தால் உடம்பு என்னத்துக்காகும்? பக்கத்து ஹோட்டல் மசாலா தோசைக்கு பேர் போனது. சூடாக தோசை வாங்கிட்டு நம்ம கேன்டீன்லேருந்து காப்பி கொண்டு வரேன், சாப்பிட்டுட்டு வேலை செய்யுங்கோ மிகவும் அனுதாபத்துடன் சொல்லிவிட்டு ஓடோடி சென்று டிஃபன் வாங்கி கொண்டு மேஜை மீது வைப்பான். அலுவலகத்து கேன்டீன் ஊழியர்களுக்கு இடைவெளி போது தேநீரும் காஃபியும் வழங்கியது மாத சம்பளத்திலிருந்து அதற்குண்டான தொகையை பிடிப்பு செய்வார்கள். புது மேனேஜர் வந்த நாளே அவனை மிஸ்டர் கோவிந்தன் என்று அழைத்த போது அவனுக்கு ஆனந்தம் கட்டுக்கொள்ளவில்லை. நித்யானந்தனுக்கு ஊழியர்களில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பேதம் கிடையாது. எல்லோரையும் மனிதாபிமானத்துடன் மரியாதையுடன் அணுக வேண்டும் என்ற கொள்கை. கோவிந்தன் மெல்ல கதவை தட்டிவிட்டு உள்ளே தலையை நீட்டினான். கட்டு ஃபைல்களுடன் புடவை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டு மேனேஜர் மேஜை எதிரே சுகன்யா பணிவுடன் நிற்பதை கண்டான். உட்காருங்க மிஸ் சுகன்யா, இவைகளை பற்றி பேச சிறிது நேரம் செல்லும். அதுவரை நின்று கொண்டே பதில் சொல்ல சாத்தியப்படுமா? முறவழித்தான் நித்யானந்தம். காய்ந்து போன உதட்டை நாவால் தடவிக்கொண்டு எதிரே கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தாள். காலடியில் மெத்தென்று ரத்தன ஜமக்காலம். செருப்பு பட்டு அழுக்காகிவிடுமா என்ற கவலையில் தொட்டும் தொடாமலும் உட்கார்ந்திருந்தாள். ஏசி அறையான குளிரை மீறி அவளது உடல் கொதித்தது. மார்பு படபடத்தது. தன்னந்தனியாக அவனுடன் அந்த அறையில் சமமாக உட்கார்ந்து கொண்டு பேசுவது என்பது ஒரு மகத்தான சாதனை போல அவளை அச்சுறுத்தியது. மிஸ்டர் கோவிந்தன், இரண்டு கப் காஃபி கொண்டு வந்து தர முடியுமா? பற்கள் பளிச்சிட மெல்லிய புன்னகையுடன் அவன் உத்தரவிட்ட போது கோவிந்தன் மகிழ்ச்சியுடன் எஸ் சார் என பதில் சொல் கொடுத்துவிட்டு கதவை மெல்ல மூடிக்கொண்டு நகர்ந்தான். கல்யாணமாகாத இந்த மேனேஜர் நம்ம சுகன்யா அம்மாவை கட்டிக்கிட்டா என்னவாம்? சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, நிறைய படிச்சிருக்கு, காசு பணம் இல்லாத குடும்பம், அதனால் என்ன? இது மாதிரி வாலிபர்கள் வரதட்சணை வேண்டாம், சீர்வகை வேண்டாம், பொண்ணை கொடுத்து எங்களை வாழ வச்சால் போதும்னு முன் வந்தா நம்ம சமூகம் எப்படி சீர்திருத்தி சிறப்பாக முன்னுக்கு வரும்? நேத்தி பேப்பரில் போட்டிருந்தானே, ஒரு பொண்ணு வரதட்சணை பத்தலைன்னு மாமியார் செய்த கொடுமையை தாங்காம மூட்டை பூச்சி மருந்தை சாப்பிட்டுட்டு செத்து போயிடுச்சாம். பாவம், ரெண்டு பேரையும் அந்த அறையிலே ஜோடியாக பார்த்தப்ப பொருத்தம் என்னமா இருந்துச்சு. பையா தலையில் அடித்தாற் போல தேவகி கூப்பிட்டதும் த தன் கற்பனையை நின்று திடுக்கிட்டு விழித்து கொண்டு திரும்பினான். இங்கே வா, மேனேஜர் அறையில் சுகன்யா அம்மா என்ன செய்துக்கிட்டு இருக்கே? போனவங்க சட்டுன்னு வெளியில் வரலையே. புஸ் என்று கோபம் அவன் உள்ளத்திலே பொங்கி எழுந்தது. என்ன செய்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உனக்கேன் இப்படி கோபம் வருது? நியாயத்தை தானே கேட்டேன். என்னம்மா நியாயம்? தலைமை கணக்கிற்கு பதிலாக அவங்க வேலையை கவனிக்கிறாங்க. மேனேஜர் ஏதோ காகிதங்களை பார்த்து பேசணும்னு குறிப்பிட்டா மாட்டேன்னு மறக்க முடியுமா? மேனேஜர் தான் பெண் ஊழியர்களை பார்த்ததும் மயங்கி தொப்புன்னு விழுந்துடுவாரா? இதில் நியாயம் அநியாயம் என்ன இருக்கே? அப்படி பார்க்க போனால் நான் ஒரு ஆண் பிள்ளை. என்கிட்ட நீங்கள் இப்படி அடிக்குரலில் பேசுறது சரியா? பார்க்குறவங்க தப்பாக நினைக்க மாட்டாங்களா? படபடவென்று புரிந்தான். முகம் சுண்டி போனால் தேவகி. நீ சுகன்யாவுக்கு வக்காலத்து வாங்குறியே. கஷ்டப்பட்டு வேலை செய்கிற யாருக்கும் நான் பரிஞ்சு பேசுவேன். உண்மையாக உழைக்கிறவங்க பக்கம் நான் துணை சேர்ந்துக்குவேன். அது என் கொள்கை. அப்பா, உன்னை போய் நான் ஏன் உசுப்பி விட்டேனோ? வாயை முடிக்கிறேன், உன் வேலையை பார். உங்களுக்கு ஆவலாக இருந்தால் என்னை மறுவாட்டி கூப்பிட்டு கேட்காதீங்க. நீங்களே போய் அங்கே என்ன நடக்கிறதுன்னு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஆசையாக இருந்தால் ஒரு ஃபைலை தூக்கிக்கிட்டு போய் அவர்கிட்ட சந்தேகம் கேட்டுட்டு வாங்க. முணுமுணுத்தான். போதும், வாயை முடு, சீறினாள் தேவகி.
அதை திருப்பி சொல்ல அவனுக்கு நேரம் அதிகமாகாது. ஆனால் அவன் எதிர்த்து பேசும் வழக்கமுடையவன் அல்லன். கோபத்தை அடக்கி கொண்டு அங்கிருந்து வேகமாக அகன்று விட்டான். ஃபைல்களை புரட்டி காகிதங்களை பிரித்து எடுத்து அவன் முன் வைத்த அந்த தங்கக்கரங்களின் அழகை ரசித்தான் நித்யானந்தன். விரல் நகங்களில் பல பலத்த பூச்சுடன் வேலை பார்த்த பெண்களை பழகிய அவன் நகைப்பூச்சு உதட்டு சாயம் எதுவுமின்றி மிக்க எளிமையாக ஆனால் அழகாக தெரிந்த சுகன்யாவை ஓரக்கண்ணால் பல முறை பிரமிப்புடன் கவனித்தான். இந்த கடிதம் முக்கியமானது, முதலில் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு மிஸ்டர் துரைசாமி சொல்லிட்டு போயிருக்கார். தேனை இழைத்த அந்த குரல் கேட்க இன்பமாகவே இருந்தது. அவள் சொல்லிக்கொண்டே பல கடிதங்களை இருந்து ஃபைல்களிலிருந்து எடுத்து அவன் முன் வைத்த போது அந்த கரங்களை பிடித்து கண்ணில் ஒத்தி கொள்ள வேண்டும் போன்றதொரு ஈர்ப்பில் அவன் ஆடிப்போனான். கோவிந்தன் கதவை தட்டிவிட்டு காஃபி கெட்டிலுடன் உள்ளே வந்தான். மேனேஜரின் உபயோகத்திற்கென்று தனியாக அலமாரிக்குள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அழகான தேநீர் கோப்பைகளை எடுத்து உள்ளடங்கியிருந்த குளியலறைக்குள் சென்று கழுவி துடைத்து எடுத்து வந்து பவ்யமாக அவன் முன் நீட்டினான். அவங்களுக்கு முதல்லயே கொடுங்கோ என்று சுகன்யாவை பார்த்து அவன் மெலிதாக சிரித்தான். சுகன்யா கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டாள். அவள் வந்த வேலை முடிந்துவிட்டது. காஃபியை ஒரே மூச்சாக குடித்துவிட்டு அவள் கிளம்ப வேண்டும் என் எண்ணியபடி சாசர் நடுங்க கோப்பையை பிடித்து கொண்டு அவனுக்காக காத்திருந்தாள். சாப்பிடுங்க, காஃபி ஆறி போயிடும் உபசரித்தான் நித்யானந்தன். தனக்கு இனி அங்கே வேலையில்லை என்பதை உணர்ந்து கொண்டு தட்டை மேஜையின் ஒரு பக்கம் வைத்துவிட்டு மெல்ல வெளியேறிவிட்டான் கோவிந்தன். காஃபியை மெல்ல உறிஞ்சிக்கொண்டே சிரிக்கும் தன் கண்களால் அவளை ஊன்றி பார்த்தான் நித்யானந்தன். முகம் சிவந்து போனாள் அவள். உங்களை நான் இதுக்கு முன்னே எங்கேயோ பார்த்தது போல் தோணுது. உதட்டி சுட்ட காஃபியை மடக்கென்று விழுங்கிவிட்டு ஒரு கணம் விழித்தாள். என்னை பார்த்திருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்கே. மறுபடியும் அவசரமாக சூடான காஃபியை ஒரு வாய் விழுங்கினாள். நீங்கள் பம்பாய் பக்கம் வந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு யாராவது உறவினர்கள் இருக்காங்களா? ஒரு சமயம் நான் உங்கள் சகோதரியை அங்கே பார்த்திருக்கலாம் இல்லையா? என் சகோதரி கல்கத்தாவில் வசிக்கிறாள். சாயலில் எனக்கு முற்றிலும் மாறுபட்டவள். அப்படியா? பார்த்தது போல நினைவுக்கு வந்ததால் கேட்டேன். நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க? இது என்ன, மேனேஜர் அவளுடைய பயோடேட்டாவை கேட்டுக்கொண்டு நேரத்தை கழிக்கிறாரே, சற்றென்று எழுந்து போக முடியாது. பதில் சொல்லாவிடில் மரியாதையாக இருக்காது. தனக்குள் எண்ணியபடி காஃபி முழுவதையும் குடித்து முடித்து கோப்பியை தட்டின் மீது வைத்தாள். Thank you sir. ஃபைல்களை நான் இப்போது எடுத்துக்கிட்டு போகலாம் இல்லையா?
எழுவதற்கு அவசரப்பட்டாள். நான் இன்னும் கடிதங்களில் கையெழுத்து போடலையே, கொஞ்சம் இருங்கள் என்று கூறிவிட்டு அவன் மேஜை மீது அவள் பார்த்து விட்டிருந்த கடிதங்களில் கையெழுத்தை போட்டபடி தலையை குனிந்த வண்ணம் மெல்லிய குரலில் மீண்டும் கேட்டான். நான் கேட்டதற்கு நீங்கள் பதில் சொல்லலையே. திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். அவனும் நிமிர்ந்து அவளை பார்த்தான். சிரிப்பு மிகுந்த அந்த கண்கள் அப்படியே அவளை விழுங்கிவிட்டது போன்றதொரு திகைப்பில் அதிர்ந்து போனாள். நாங்கள் சென்னையை சேர்ந்தவங்க. பெங்களூருக்கு ஒரு தடவை கல்லூரி தோழிகளுடன் போய் வந்திருக்கிறேன். திருச்சிக்கு ஒரு உறவினர் வீட்டு கல்யாணத்துக்கு குடும்பத்தோடு போய் வந்திருக்கிறேன். அதை தவிர சென்னையை விட்டு நான் வேறு எங்கேயும் போனதில்லை. என்னவோ எனக்கு உங்களை முன்னை முன்னையே பார்த்த ஒரு நினைப்பு ஏற்படுகிறது. தனக்கும் அப்படி தனக்கும் அப்படிப்பட்டதொரு நினைப்பு ஏற்படுகிறது. உங்களை முன்னமே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்தவள் போல ஒரு உறவின் நெருக்கம் என் மனதை இறுக்குகிறது. உண்மையை அவனிடம் சொல்ல முடியுமா? அப்படியா என்று முணுமுணுத்தபடி தலையை குனிந்து கொண்டாள். இன்னும் கொஞ்ச நேரம் அவனுடன் உட்கார்ந்து வார்த்தையாடி கொண்டிருந்தால் அந்த இன்பத்திலே அவளது இருதயம் கட்டுக்கொள்ளாது வெடித்துவிடும் போல் திணறியது. உங்க அப்பா எங்கே வேலை பார்க்கிறார்? அடுத்த கேள்வி அவனிடமிருந்து எழுந்தபோது அவள் நாற்காலியை விட்டு நகர முடியவில்லை. என் தந்தை வேலையிலிருந்து ஓய்வடைந்து வீட்டில் இருக்கிறார். பெரிய குடும்பமா? இந்த கேள்வி அவசியமா? எண்ணிக்கொண்டாள். ஆனால் பதில் சொல்ல வேண்டியிருந்தது. ஒரு அண்ணன் பெங்களூரில் வேலை பார்க்கிறார். சகோதரி கல்யாணமாகி கணவனுடன் கல்கத்தாவில் வாழ்கிறாள். என் தாயார் சமீபத்தில் காலமாகி விட்டார்கள். அட பாவமே, அப்போ நீங்களும் உங்கள் தந்தையும் தான் சென்னையில் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அடையார் பக்கமாக வீடு? திருவல்லிக்கேணி தணிகாச்சலம் தெருவில் இருக்கிறோம் சொல்லிவிட்டு ஃபைல்களை தூக்கி கொண்டு துணியுடன் எழுந்திருந்தாள். மேலே ஏதாவது கேட்க வேண்டுமானால் இன்டர்காமில் கூப்பிடுங்க சார். காலை தபாலில் வந்திருக்கும் முக்கிய கடிதங்களை பிரித்து உங்கள் பார்வைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு தலையசைத்துவிட்டு நகர்ந்த போது செருப்பு ரத்தன கம்பளத்தில் தடுக்க கையில் இருந்த ஃபைல்களை கீழே சரிய விட்டு விட்டாள். அவசரப்படாதீங்க என்று கூறிவிட்டு ஒரே பாய்ச்சலில் எழுந்த நித்யானந்தன் கீழே குனிய இருவர் தலையும் மோதிக்கொண்டது. சாரி என்றவன் நிமிர்ந்து அவளை பார்த்து முறவலித்தான். மின் விசை வந்தது போன்ற அதிர்ச்சியில் அரண்டு போய் கைகளை நீட்டி அவன் தந்த ஃபைல்களை வாங்கி கொண்டு வேகமாக அறையை விட்டு வந்தாள். வெகு நேரம் அவளுக்கு அந்த நிகழ்ச்சியால் ஏற்பட்ட அதிர்ச்சி நீங்கவே இல்லை. அதற்கு பின்னர் மேனேஜர் அவளை அழைக்கவே இல்லை. ஆனால் அடுத்த நாள் காலை மீண்டும் இன்டர்காமில் வேறு ஒரு நிறுவனத்தை பற்றிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட காகிதங்களுடன் வரும்படி பணித்தான். மீண்டும் கோவிந்தன் கேன்டீனிலிருந்து காஃபியை கொண்டு வந்து அவர்களுக்கு பரிமாறிவிட்டு நகர்ந்தான். அன்று நித்யானந்தன் நிறுவனத்தை பற்றிய விஷயங்களை விட்டு எதுவும் பேசவில்லை. அவன் கட்டி கொண்டு வந்திருந்த சிவப்பு டை அவனுக்கு மிகவும் எடுப்பாக இருப்பதை சுகன்யா கவனிக்க தவறவில்லை. மூன்றாவது நா நாள் காலை. அவள் அடிக்கடி இன்டர்காம் பக்கம் பார்வையை படரவிட்டு கொண்டிருந்தாள். இடைவெளி கூட தாண்டிவிட்டது. அவன் அவளை அழைக்கவில்லை. நாளைக்கு துரைசாமி வந்து விடுவார். அதற்கு பின் அவரோடு பேசும் பாக்கியம் இருக்காதே என்ற தவிப்பில் அவள் காலை கடிதங்களை பார்வையிட்டு அந்தந்த ஃபைல்களில் வைத்து கொண்டிருந்த போது இன்டர்காமில் அவன் அழைத்தான். தேவநேசன் கம்பெனியிலிருந்து கடிதம் வந்திருக்கும், அதை எடுத்து கொண்டு வர முடியுமா? வரத்தான் துடிக்கிறேன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு ஃபைலுடன் உள்ளே நுழைந்தாள். கடிதத்தை படித்துவிட்டு தட்டெழுத்திற்கு பதில் எழுதி அவனிடம் கொடுத்தான். உடனே இதை டைப் செய்து என் கையெழுத்து வாங்கி தபாலில் சேர்த்து விடுங்க என்ற ஃபைலை அவளிடம் நீட்டினான். போகலாம் என்று சொல்லாமல் சொல்லுகிறான் போலும். மனம் ஒரு கணம் அவளுக்கு துவண்டு போனது. ஃபைலை தன் மார்புடன் தழுவியபடி அவள் வாசற்படியை அணுகிய போது, மிஸ் சுகன்யா, ஒரு விஷயம் என்று கூப்பிட்டான். திரும்பி வந்து மேஜை அருகே நின்றாள். இது ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டதல்ல, உங்களை பற்றினது என்றான். அவளை பற்றிய சங்கதியா? என்னவாக இருக்கும்? ஒரு கணம் பயந்து விட்டாள். நெஞ்சு உலர்ந்து போனது. அவளது வேலையில் மேனேஜர் ஏதாவது தப்பு கண்டுபிடித்து விட்டாரா? ஒரு நாள் கூட அவள் காலம் தாழ்ந்து வேலைக்கு வந்ததே இல்லையே. டைரக்டர் விரும்புவது போல அவள் தினமும் சுத்தமாகத்தானே அலுவலகத்துக்கு துடித்து கொண்டு வருகிறாள். புது மேனேஜரும் அப்படிதான் எதிர்பார்ப்பார் என்று பீரோவில் பத்திரமாக பொங்கலுக்கு என்று எடுத்து வைத்திருந்த ஷிஃபான் சேலையை அன்று உடுத்தி கொண்டிருக்கிறாளே. அலுவ அலுவலகத்திற்குள் அவள் நுழைந்ததுமே தேவகி கூட கேட்டாளே, புடவை ரொம்ப அழகாக இருக்கு, எங்கே வாங்கினேன், விலை என்ன? அதனை வாங்கி அனுப்பினாங்க, தெரியாதுன்னு அந்த வாயாடியிடமிருந்து தப்பித்து கொண்டாளே. அவளது கையெழுத்து முத்து போல இருக்குமே, தவறுகள் இல்லாது ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய சாமர்த்தியமானவள் தானே. ஒரு வினாடியில் பல சந்தேகங்கள் ஒருங்கே எழ குழம்பி போய் அரண்டவளாக நி நின்றாள். நான் வந்ததிலிருந்து கவனிச்சுட்டு வரேன். பஸ் நிலையத்திலே நீங்கள் மல்லிகைப்பூ வாங்கி வாங்க தவறுவதே இல்லை. உங்களுக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்குமா? எனக்கு அந்த மலரின் மணம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் வசிக்கிற வசிக்கிற வீட்டு தோட்டத்திலே ஒரு செடியை நட்டு வைக்க அம்மா கிட்டே சொன்னேன். அதை தவிர எல்லா செடிகளும் அந்த தோட்டத்திலே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ மல்லிகை தான் சார். அவள் சொன்னதும் இருவர் கண்களும் கலந்து உறவாடின. ஒருவரை ஒருவர் மிகவும் தெரிந்து கொண்டது போன்ற திகைப்பில் பார்வையால் கட்டுண்டு பிரமித்து ஒரு கணம் நின்றனர்.